எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நாள் வந்து சஷ்டிங்க. முதல் நாளே சஷ்டிக்கு முருகர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சூலூருக்கு முன்னாடி தாங்க முருகர் கோயில். அதுவும் 6 படை முருகர் இருக்காருன்னு சொல்லிட்டு 2-3 வருஷமாகவே தெரியும். போகலாம் போகலான்னா ரொம்ப லாங்குன்றதுனால போக முடியல. இன்றைக்கி தான் வந்து பையன் வந்து வாமா ஃபஸ்ட்டு நாள் சஷ்டி எதுவும் உங்களை கூட்டின்னு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். நம்ம போயிட்டு 6 படை முருகர் கோயில் போய் பார்க்கலாம். அங்கே வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறோம், இல்லைன்னா வந்து சாமி கும்பிட்டு வந்துடுவோம். அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
pongal kesari தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறோம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுட்டு கடாயை நல்லா சூடேறிடுச்சு. இப்போ கேசரிக்கு ஒரு 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு 20 முந்திரி, ஒரு 15 திராட்சை எடுத்துருக்கிறேன். இப்போ முந்திரி போட்டு வறுத்துக்கலாம். முந்திரி ஓரளவுக்கு வறுப்பட்டதுமே திராட்சை சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா வறுந்துடுச்சு. ஒரு டம்ளர் ரவை எடுத்துருக்கிறேன். அந்த ரவையை சேர்த்து வறுத்துக்கலாம். ரவை வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கணும். எந்த அளவுக்கு ரவை நம்ம நல்லா வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து கேசரி நல்லா முத்து முத்தாக பார்க்கறதுக்கு வந்து ரவை வந்து நல்லா தெரியும். ரவை சரியாக வறுப்படலைன்னா கேசரி வந்து குழஞ்ச மாதிரி ஆகிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ரவை வந்து நல்லா தெரியணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும் கேசரியெல்லாம். பாருங்கள், ரவை வந்து நல்லா வறுந்துடுச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நான் இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் ரவை எடுத்தேன். இதே டம்ளரில் 2.5 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்கும் போது கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். இப்போ ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு ரவை போட்டு கலந்துக்கலாம். ரவை போடும்போது உருண்டை பிடிக்காமல் கலரி விட்டுட்டே இருக்கணும். ரவை நல்லா வெந்து கட்டியாக வரட்டும். பாருங்கள், ரவை நல்லா வந்து இந்த அளவுக்கு கட்டியாக வரும்போது ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். நெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு 3/4 டம்ளர் சர்க்கரை சேர்த்தா போதும். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துங்க, கம்மியாக வேணும்னாலும் கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்துக்கிறேன்.
சர்க்கரை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கலக்கும் போது கேசரி வந்து ஒட்டாமல் வரும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பாருங்கள், ரவா கேசரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பொங்கலுக்கு இந்த ஆழாக்கில் வந்து ஒரு ஆழாக்கு அரிசி, அரை ஆழாக்கு வந்து பாசிப்பருப்பு ஊற வச்சேன். அரிசியும் பருப்பு சேர்த்து 1.5 ஆழாக்கு நான் 1 மணி நேரம் முன்னாடி நல்லா ஊற வச்சு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் வந்து 4.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன். பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுடுங்க. குக்கர் மூடி போட்டு மூடிடுறேன். ஒரு 4 விசில் வரட்டும். பொங்கலுக்கு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டேன். சட்னி நல்லா வெள்ளையாக இருக்கும். 2 ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை, 4 பச்சை மிளகாய். இது எல்லாம் மிக்சியில் சேர்த்து உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், சட்னி வந்து அரைச்சிட்டேன். இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு குட்டி கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு போட்டு கறிவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கிட்டேன். இப்போ இதை வந்து சட்னியில் ஊற்றிக்கலாம். குக்கர் வெயிட் குறைஞ்சிடுச்சு. பொங்கல் நல்லா வெந்து நல்லா வந்துடுச்சு. இப்போ நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். கடாய் சூடு ஏறிடுச்சு. இப்போ நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்துங்க. நான் வந்து 4 ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நெய் நல்லா காஞ்சிடுச்சு. நான் அரிசியும் பருப்பும் 300 கிராம் எடுத்தேன். அதனால் ஒரு ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம். மிளகு சீரகம் நல்லா பொரிச்சதுக்கப்புறம் நம்ம முந்திரி சேர்க்கணும். இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. முந்திரி ஒரு 20 எடுத்துருக்கிறேன், நான் அதை சேர்த்துக்கிறேன். இஞ்சி வந்து நான் துருவி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா சின்ன சின்ன பீஸாக இஞ்சி போடும்போது சில பேர் சாப்பிட மாட்டாங்க. நம்ம துருவி போட்டால் பொங்கலோடு சேர்ந்து இருக்கும், தெரியாது. அதனால் நான் துருவி அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இஞ்சி சேர்த்துக்கிறேன். முந்திரியெல்லாம் நல்லா பொன்னுரெல்லாம் வறுந்து வரட்டும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
முந்திரி எல்லாம் நல்லா வறுந்துடுச்சுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 1/4 ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தாளிச்சதை பொங்கலில் சேர்த்துக்கலாம். தாளிச்சது சேர்த்ததுக்கப்புறம் பொங்கல் வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. பாருங்கள், நெய்யெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டேன். சூப்பராக அந்த நெய்யோட மணமும் மிளகு சீரகம்லாம் கருவேப்பிலெல்லாம் சேர்த்ததெல்லாம் அவ்வளோ சூப்பராக பொங்கல் நல்லா இருக்குது. பாருங்கள், சூப்பராக வெண்பொங்கல், ரவா கேசரி, தேங்காய் சட்னி மூணும் செஞ்சிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் காலையில் டிஃபனுக்கு பொங்கல், கேசரி, சட்னி இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்கும் காலையில் டிஃபன் சாப்பிடும்போது. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.